புருஷன் புள்ள வெடிச்சு போயிட்டுங்க.
இங்க பாருங்க, என் கோவத்தை கிளப்பாதீங்க.
என்ன
குடும்ப பிரச்சனை எல்லாம் எனக்கு சொல்லிட்டு இருக்காதீங்க. எனக்கு கோவம் வந்துடும், மரியாதை ஓடி போயிருங்க.
உன் பொழப்ப நீ பாரு.
போறியா இல்லையா? போனீங்க
அம்மா நான் சீசன் டக்குன்னு தொழில் பாக்குறாள். நான் இப்ப பொழப்ப மாத்திட்டேன்.
என்ன
நான் எது விற்கலாம் இருக்கேன்.
ஏய், அதுமா விற்கிற?
ஐயா பூட்டுக்கு சாவி போடுறது.
அப்படியா? என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா.
வீட்டுக்கு சாய் பண்றீங்களா?
ஆமா.
ஐயோ, நான் ரொம்ப நாளா உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்ன அப்படி சொல்ல போன் நம்பர் கேட்டா நம்ம சங்கமே கொடுப்பாங்க நம்பர்.
அப்படிங்களா? ஐயோ, தெரியாம போச்சு எனக்கு.
ஏ நம்ம பிச்சைக்கார இடத்துல லைன்ல ஆடுறா.
ஆஹா, தெரியாம போச்சே. நீங்க எங்க இருந்தீங்க?
அம்மா நம்ம பூட்டுக்கு சாய் ஓடுறது. உங்களுக்கு பூட்டுக்கு சாய் ஓடுனா சொல்லுங்க, எனக்கு வேலை கிடக்கு.
ஏங்க ஏங்க
என்னைய மாயவரத்துல கூப்பிட்டு இருக்காங்க, மன்னார்ல கூப்பிட்டு இருக்காங்க, ஆனா உள்ளூர்ல ஒரு வயலும் கூப்பிடல.
எதுக்குங்க எதுக்குங்க?
நம்ம லட்சணம் தெரிஞ்சு.
ஏங்க ஏங்க ரொம்ப வருஷமா ரொம்ப காலமா பல ஆண்டுகளாக ஒரு பூட்டுக்கு சாவி இல்லாம இருக்காங்க.
எந்த ஒரு பூட்டுமா அது?
எங்க அப்பத்தா விட்டு பூட்டுக்குங்க.
உங்க அப்பத்தாவுக்கு எங்க தாத்தா போடுவாரு.
ஐயோ, பூட்டின வாக்குல, ஏ பூட்டின வாக்குல கிடக்காமா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க தான் சரி,
எப்படியா நான் போய் உங்க அப்பத்தா
தம்பி, அந்த பொண்ணுக்கு சாவி எட்ட இருக்கு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நீ எல்லாத்துக்கும் போடுவாடா. கிளவி முத கண்டு விடுறாங்க.
ஏங்க நீங்க தாங்க போடணும். எங்க அப்பா இருக்காங்க.
அப்பதாக்கெல்லாம் உங்களுக்கு சாவி ஓடணும்னா சொல்லுங்க. நம்ம கிட்ட 5 சாவி இருக்கு, 50 கம்பெனி சாவி,
ஏனுங்க முதல்ல எங்க அப்பத்தாக்கு போடுங்க, அப்புறம் பார்க்கலாம்.
லிம்கோ கம்பெனி, எல்லாமே லிம்கோ கம்பெனி.
அப்படியா?
சரிம்மா, உங்க பொழப்ப நீங்க பாருங்கம்மா. உங்க பொழப்பு என்ன யாரும் எடுத்து சொல்லுங்கம்மா.
சரிங்க, உங்க பொழப்பு நீங்க பாருங்க. நான் பொழப்பு மாத்திடுங்க.
நீங்க எப்படி வேணாலும் மாத்துங்கம்மா, உங்க இடம்
படு சக்காச்ச வந்த பழம் இது தேனாக இனிக்க பழம்.
உங்க நெளிவு.
படு சக்காச்ச வந்த பழம் இது தேனாக இனிக்கும் பழம்.
போரே போற போற போறா.
இது எல்லாரும் வாங்கு பழம். எனக்குன்னு பிறந்த பழம் இது எல்லாரும் வாங்கு பழம். இது எனக்குன்னு பிறந்த பழம். எத்தனையோ பேருகிட்ட இழந்த பழம் பாத்தியா, எடுத்து பார்த்த பழங்கள் இப்போது இருக்கு பாத்தியா. நீ கடிச்சு திங்க மாட்டம்மா.
அடி சீவி சிறுக்கலத்து சிங்காரி பொட்டு வைத்து, அடி சீவி சிறுக்கலத்து சிங்காரி பொட்டு வைத்து, அம்மா வாமா
முடியாது முடியாது.
அம்மா வாமா வாமா, நீ ஒரு தடவை வாமா. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள, மாறியது பாஸ். கட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
அடி காரைக்குடி பக்கத்திலே கழனிவாச ஊர் இருக்கு. கழனிவாச பக்கத்திலே சுப்பிரமணி டீ கடை இருக்கு. அங்கே 2 போண்டா 10 ரூபா. உனக்கு தெரியுமா? இந்த பக்குவமா வாங்கி தானே நானும் தரட்டுமா? 2 போண்டா 10 ரூபா உனக்கு தெரியுமா? பக்குவமா வாங்கி தானே நானும் தரட்டுமா? நெடுந்தூரம் போக வேணாம், நினைச்சபடி நடக்க வேணாம். அடிய நான் அங்கிற மூணா உன நம்புவதெல்லாம் வீணா. அப்படியே நான் அங்கிற மூணா உன்னை நம்புவதெல்லாம் வீணா வீணா. அம்மா தன்னை நானே தானே நன்னே தானே நானே தானே நன்னே. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவசாய் கூட இருந்த சாப்பிட்டு கைகழுவி சந்தைக்கு போய் வர முள்ளு. சாப்பிட்டு கைகழுவி சந்தைக்கு போய் வர முழு. போன வர வரக்கானமே ரத்தினமே கண்ண போன வர வரக்கானமே. குத்துரண்டி குத்துரன் இணையத்தூரான் குத்துரண்டி. அத்ததான் பாக்குறாங்க, அவசரமா கேக்குறாங்க. நல்லா ஆடுங்க, நல்லா பாருங்க.
நீங்க அறிங்க பாருங்க.
This is love.
What
காதல்.
காதலா? என்ன காதல்?
காதல் பண்ணலான் இருக்கேன்.
அப்படிங்களா? என்ன காதல் பண்ண நினைக்கிறீங்க?
உங்களை
எங்களை
காதல் பண்ணலான் இருக்கேன். உங்களுக்கு ஓகேயா?
நானும் உங்களை காதல் பண்ணலாம் நினைச்சிருக்கேன். உங்களுக்கு ஓகேயா?
சாந்தி, அவருக்கும் ஓகே, உனக்கும் ஓகே.
எனக்கு
நாங்களும் 4 பேரும் உன்னை காதல் பண்ணலாம்னு நினைக்கிறோம். ஓகேயா?
நான் என்ன மயிருக்கு வந்திருக்கேன்?
ஓகே
நீங்க நிறைய பண்ண நான் எதுக்கு வந்திருக்கேன்? மயிரை புடுங்குறதுக்கா?
அதை எங்க வாயில சொல்லுவோமா?
ஆனா உங்களை நான் காதல் பண்ணலான் இருக்கேன்.
அப்படிங்களா?
என் காதல் எப்படி காதல் தெரியுமா?
எப்படி காதல் சொல்லுங்கள் பார்ப்போம்.
என்ன பாட்டுன்னு தெரியல.
எதா இருந்தாலும்.
ஹலோ, காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? காதல் இல்லாதது வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா? முத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா? முழுமையாகும். காதல்
இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமல் காட்சி தோன்றுமா? காதல் வேறு கண்ணே, காமம் வேறு பெண்ணே, தேகம் தேடும் காமம் இது தெய்வம் தந்த காதல். இடையில் ரெண்டு கோடு அதுதான் ரொம்ப பாட். கோடு போடு உன்னை தாண்ட மாட்டே, தாண்ட சொல்லி உன்னை தூண்ட மாட்டே. பொது இடைவிடாமலும் நகம்படாமல் கட்டி பூவனி கையாள மாட்டே. காதல்
இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமல் காட்சி தோன்றுமா? கதிர்கள் முத்தி போனால் களத்தில் சேரவேன், காதல் முத்தி போனால் அது இங்கே சேர வேண்டும். இடைகள் ரெண்டு கோடு அதுதான் ரொம்ப பார். போடு போடு உன்னை தாண்ட மாட்டே, தாண்ட சொல்லி உன்னை தூண்ட மாட்டே. பொது இடைவிடாமலும் நகம்படாமல் கட்டில் பூவேணி கையாள
இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமல் காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா? முத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா? முழுமையாகும். காதல்
இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
ஆகுமா? இல்லாமல் காட்சி தோன்றுமா? என் காதல் சொல்லிட்டேன்.
ஏங்க நானும் என் காதல சொல்லிடவா?
உங்க என்னம்மா? அப்படியா?
எப்படி சொல்ல, என்னன்னு சொல்ல,
உங்க காதல் எப்படி காதல் சொல்லுங்க.
நீங்க காதுல சொல்லுங்க.
உங்க காதலை சொல்லுங்கம்மா.
காதல் சொல்லவா?
எப்படி காதல் சொல்லுங்க.
என்ன காதல் சொல்லவா? உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவனும் ஆடுகிறான் நாடகம் தானே.
ஓஹோ மாமா, ஆஹா,
உசுரா நான் இருக்கேன்.
உன் மேலதானே உள்ளமலான மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சு
என்ன விட்ட உன்னை பிரிச்சோம், என்ன விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவனும் ஆடுகிறான் ஆட
நாடகந்தானே உசுரான்
உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே. ஒண்டி தப்புல உரும வேலையில மாமா
ஓடி புடிச்ச உளுந்து கொள்ளையில
என்ன கட்டி புடிச்ச களத்து மேட்டில மாமா
காதல் புரிஞ்சோம் களத்து மேட்டில
ஒத்தையடி பாதையில வழி மறிச்ச சத்தன்னு பேசி நின்னு கைய புடிச்ச கோபப்பட்டு பேசும்போது நான் கண்ணு விட்டு அழுகும் போது தொடச்சு விட்ட
நான் நினைச்சேன் மறப்பேன உன்னை என்னானோ மாமா
உசுரா நான் இருக்கேன்
உம்மேலதானே.
உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனேன்.
உன்னை விட்டு என்ன பிரிச்சோ, என்ன விட்டு உன்னை பிரிச்சோ, அந்த
ஆண்டவனும் ஆடுகிறான் நாடகம் தானே. உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே. கார்த்திகை மாசம் கட்டி சத்தம் கேட்டா மாமா, ஆவணி மாசம் தொட்டு சத்தம்
கட்டிய ராஜா கண்ணு மறை முன்ன நானும்
பொட்டடும் பூவோடும் போய் பெற வேணும். புள்ள குட்டி யாவும் எனக்கு நீதான் புள்ள, உன்னை விட்டா வேறு எனக்கு சொந்தம் இல்ல.
கோவில் ஒண்ணு கட்டி வச்சேன் நெஞ்சுக்குள்ள,
கோபப்பட வேணாம் அது உன் பேரில முதல் எழுத்து.
நீ தர வேணும் மாமா,
உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே.
உன்னை விட்டு என்ன பிரிச்சோ
என்னை விட்டு ஒண்ணு பிரிச்சோம்,
ஆண்டவனும் ஆடுகிறார் நாடகந்தானே.
உசுரா நான் இருக்கேன் உன் மேலே தானே.
இப்படித்தான் நம்ம காதல் காதல் பண்ற காதல் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைய பாட்டுல போயிடும்.
அம்மா அப்புறம்
இந்த புள்ள போனா போட்டுமியா. இவங்க அம்மா இருக்கு, அதுக்கிட்ட நீங்க தான் மாமாவா?
ஏய் உன்னை மரியாதை கெடுத்து போறேன். ஏய் அவங்க அம்மா பத்தி மட்டும் பேசாத, எனக்கு கோவம் வந்துடும், பொல்லா கோவம் வந்துடும்.
போய் பொண்ணு கேட்போம். ஐயா அம்மா கெடுக்கல, போய் பொண்ணு கேட்க போறேன். நீ என்ன மருந்த குடிச்சு என்னைய கொன்று அவளை.
ஏன் மனசே பதக்க பதக்குனே.
உங்களை போய் பொண்ணு கேட்போங்கிறேன். நீங்க கவலைப்படாதீங்க. உங்க.